இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்துள்ளேன் ஒரு லட்சம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் இதில் ஒரு தீர்ப்பு கூட சத்தியமாக நான் சொன்னதில்லை பர்மா சிலோன் எல்லாம் போச்சு ஆனால் நகரத்தார் சமூகம் மட்டும் கீழே போகவில்லை அதற்கு பக்தியும் தான் காரணம் பக்திக்கு வயது கிடையாது எந்த வயதிலும் பக்தி வரும் நெற்குப்பையில் நடைபெற்ற பாதயாத்திரை துவக்க விழாவில் உயர்நீதிமன்ற நீதிபதி பேச்சு அண்ணன் வந்தவன் கும்பிட்டேன் அது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா தெரியாது இப்போ கும்பிட்டேன் உங்கள் அவ்வளோக்கு தய்யும் ஏன் அண்ணனை கும்பிட்றானோ ஏன் இருபத்தெட்டு ஆண்டில் நான் நீதிபதியாக இருந்திருக்கிறேன் அந்த நீதிபதியாக இருந்தாலும் போது உயர்நீதி மன்னர் ஒரு லட்சம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் இந்த ஒரு தீர்ப்பு கூட நான் சத்தியமாக சொன்னது இல்லை எல்லாம் அவர் சொன்னார் என்னுடைய போஸ்டர் பற்றிலாம் ஜெட் போஸ்து அது அவர் என்னுடைய களத்தில் போட்ட பிச்சை என்னுடைய களத்தில் முருகன் போட்ட ஒரு ஸ்வீட்டு

பிடித்து துணை திரு மின் மகாக்குவாரு என்று மீன் முருகாம் முடிக்கு துணை முருகா என்னென்ன கொண்டு முருகா முருகாம் முருகான வரமாட்டார் மீன் கிஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா உள்ளம் சரியாக இருந்தால் முருகன் மூணோடி வருவார் வாய் என்றால் வருவார் நமக்கு முருகன் வல்லை நான் யாருக்குமே யாரைக்குமே வர மாட்டார் ஏன் தெரியுமா நாம் முருகனை கொண்டாடுகின்ற அளவுக்கு கொண்டாடி இருக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை முந்நூற்றி அறுபத்தெட்டு பேர் சஷன் சநீதிபதிக்கு போட்டியிட்டார் ஆறு ஆறு வேகன்சி அதில் மூணு பிசி ஒரு எஸ்சி எஸ் ரெண்டு ஓசி நாட்டுக்கோட்டை செட்டியார் அந்த ஓசியின் வந்தாப்பேன் பதினெட்டு பேர் அதாவது முன்னூத்தி அறுபத்தெட்டு பேர் முருகனி அண்ணி முதலாவதாக தமிழ்நாட்டிலேயே பேர் எடுத்தார் இந்த கோரட்ட செட்டியாரால் நேமமோட்டபடி பெரிய கான்ட்ரிபியூஷன் தெரியுமா அவர் தான் முதல் முதல் காவடி எடுத்தார் அவர் அதனால தான் இந்த செத்தியார் சமூகம் இன்னைக்கு கீழே விழுந்து போவான்னு இருக்கு பர்மா போச்சே செய்யான் போச்சே சைவான் போச்சு ஆனால் நகரத்தார் ஒரு கேள்வி போவதில்லை அதுக்கு என்ன காரணம் பக்தியும் அவருடைய தர்மமும் தான் காரணம் பக்திக்கு வயது கிடையாது போட்டிருக்கான் பழனி ஆண்டவர் நடக்கிற மாதிரி இருக்கு பழனி எப்போதுமே பக்திக்கு வயது இல்லை எந்த வயதிலும் பக்தி வரும் எந்த வயதிலும் பக்திக்கு உண்டு பலன் உண்டு தெரிஞ்சு செஞ்சாலும் உண்டு தெரியாம செய்தாலும் உண்டு அதே மாதிரி தர்மம் தெரிஞ்சு செஞ்சாலும் உண்டு தெரியாம செய்தாலும் தெரியாமலும் தர்மம் செய்யணும் அவனுக்கும் பலன் உண்டு அதுபோல் இப்போது நாம் செய்து கொண்டிருக்கின்ற தர்மங்கள் என்றுமே தொடர வேண்டும்